எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? சரியான கிடாவா இருக்கா?
அறந்தாங்கிலேருந்து வரோம், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து வரோம். வந்து நம்ம நார்த்தாமலைக்காண்டி முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாக்காண்டி பிடிச்சிருக்கோம். இது ரெண்டு சின்ன குட்டிகளும் வளர்க்குறதுக்கு ஃப்ரெண்டுக்கு வளர்க்க வாங்கிட்டு போகிறேன்.
இந்த இதுவும் இதுவும்.
ஆமாம் ஆமாம். இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தி ஒன்றுன்னு சொல்லி முடித்தோம்.
ஆ, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு. நான் ஆட்டுக்கு கொண்டு போனாலும் சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
வயசு எப்படி கிடாக்கு?
இல்லை நாலு பல்லுன்னாங்க,
எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ரெண்டு கிடா வாங்கியிருக்கோம்.
இது ஒண்ணு, இது ஒண்ணுண்ணா.
ஆமாம்.
இவ்வளவு என்னாச்சு விலை?
அது பத்தொம்போது,
இது கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
நீங்க வழக்கம் போல எட்டையாபுரத்துக்கு வருவீங்களா இல்லாட்டி
போன வருஷத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் வீடியோ பார்த்தா வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
பெரிய கிடா வாங்குறதுக்கா வர்றீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு பெரிய கிடா அவ்வளோ வந்திருந்தா?
அதிகம் இல்லை, இப்போ வந்ததே இதுதான். ஒரு பதினஞ்சு கிடா கிட்ட பார்த்தோம், கடைசியாக நாங்கள் இதை தான் முடித்தோம்.
கொடியாடு வேலையாடு கிடானே.
ஆமாம் ஆமாம். பார்த்தோன்னே லட்சணமாகவும் கொஞ்சம் அம்சமாகவும் இருந்துச்சு பார்க்க, ஹைட் அண்ட் வெயிட்டாக.
கோயிலுக்குன்னு அமைஞ்சிடும் எங்களுக்குன்னு.
கோயிலுக்கு எப்போதும் அமைஞ்சிடும்.
இந்த வருஷம் ரெண்டு வருஷம் வந்துகிட்டு இருக்கோம்.
எந்த ஊரு கரெக்டா? புதுக்கோட்டை மாவட்டம்.
அறந்தாங்கி
நார்த்தாமலை அடுத்த செவ்வாய்க்கிழமை
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷன் அப்போ? உங்க ஏரியால இதே மாதிரி எல்லாம் கிடைக்காதா கிடாய்கள்லாம்?
இருக்கும்.
இருக்கும். அவ்வளோதான் அலையணும். அந்த அலைச்சல் மிச்சம்னு இங்கே வந்துடுறது. நாங்கள் இருபத்தி ஏழு ரூபா சொன்னா.
ஆறாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க. சந்தைக்கு வந்து நல்ல சிறந்த கன்னி ஆடுனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி. இன்னைக்கு இந்த ஒன்று தான் வாங்கியிருக்கு.
கன்னி ஆடு வாங்குறதுக்கு என்ன காரணம்? நிறைய பேர் கொடி ஆடு தான் வாங்குவாங்க எட்டையபுரம் வந்தா.
வர்க்கமான ஜாதி, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
பத்தொன்பது ரூபா சொல்லி பதினேழு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினேழு ரூபா விலை எப்படி தெரியுது?
ஆடு சென்னை ஆடு குட்டி ஓட்டா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும்.
உண்மையிலே அந்த ரேஞ்சுக்கு
உண்மைக்கு நல்ல ஆடு, பல்லுக்கரியான ஆடு. மூணு குட்டி ஓடு,
மூணு வரைக்கும் போடும் குட்டி.
நல்ல பால்சத்தான ஆடு.
நான் நிறைய ஆடு பார்த்ததும் பிடிச்சி தான் வாங்கினேன். ஓரை போடலாம்.
உங்க ஏரியால கன்னி ஆடு தான் வளர்ப்பாங்களோ ஸ்பெஷலா?
ஆமாம், எனக்கு கன்னியாடு தான். நான் அஞ்சு இது வச்சுக்கலாம், அஞ்சு ஆறு இது வச்சுக்கலாம்.
வேலாயுதபுரம்
இது எத்தனை மாசம் குட்டின்னு தெரியலையே, வாங்கியிருக்கு.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கலாம், இதுக்கு முன்னாடி எல்லாம் வள
முன்னாடி வளர்க்க பன்னெண்டு ரூபா சொன்னான், பத்தரைன்னு வாங்கியிருக்கு.
ஆ பத்தாயிரத்தி ஐநூறு. அப்போ சனிக்கிழமை விலை குறவு தானே? நேற்று இது கொஞ்சம் விலை கூண்டமே.
இன்னைக்கு குறவு.
காரணம் என்ன காரணம் இன்னைக்கு விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு?
சரி கொடுத்துடலான்னு ஃப்ரீ அவங்களுக்கு. சரி கேட்காங்களே, ஃப்ரீயா கொடுத்துருவோம்னு கொடுத்துட்டாங்க.
எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க வீட்டுல?
இருபத்தி ரெண்டு இருக்கு.
எல்லாம் என்ன ரகங்கள், என்ன செம்மறியா வெள்ளாடா, கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
செம்பரி கிடாய் இருக்கு, பொட்டை இருக்கு. ஒரு நாலு மாசத்துக்கு வளர்ப்பேன்.
ஐடியா உண்டா? ஓகே, நாலு மாசம் வளர்த்தா எவ்வளவு ரேட்டுக்கு போகும் அண்ணாச்சி விலை?
அது அன்னைக்கு எப்படி எப்படி சூழ்நிலை அப்படி.
சரி, என்ன தீவனம் குடிக்கீங்க பெஸ்ட்டா? என்ன தீவனம் சொல்லுவீங்க வளர்க்க உங்களுக்கு தெரிஞ்சு?
என்ன பின்னாக்கு பின்னாக்கு விதை, பருத்தி விதை, மே முதல் போட்டா அதுக்கு தக்கன கிடைக்கும், மே முதல் போடலைன்னா அதுக்கு தக்கன இருக்கும்.
கண்டிப்பா எக்ஸ்ட்ரா தீவனம் கொடுக்கணுமா?
கண்டிப்பா கொடுத்தா அதுக்கு ஒரு மதிப்பு வேற.
சரி, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தீவனம் போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்கும்.
ஆகாது.
ஆயிரம் ரூபாய்க்கு தீவனம் போட்டா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுதான்.
லாபம் கிடைக்கும். அப்ப மக்கள் எல்லாம் அது மாதிரி ஆயிரம் ரூபாய் இப்போ எக்ஸ்ட்ரா போட்டு தான் எடுக்கணும், போடாம எடுக்க முடியாது.
ஆமா ஆமா.
அப்புறம்
துறையூர் இப்போ ரொம்ப பொடிசாலாம் இருக்கு.
நேற்று நைட்டு ஈண்ட குட்டி தான்.
இவ்வளவு பொடிசுனா காப்பாத்திடுவீங்களா? வளர்க்க தெரியுங்களா?
இல்லை, ஆடு ஒரு ஆடு ஈண்டு குட்டி சேர்த்துச்சு, அதனால அந்த குட்டியை கொண்டு அங்கே போவோம்.
அதுக்கு என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணுவீங்க? போனோடனே
இல்லை, இப்போ அது இப்போ இன்னைக்கு ஈண்ட ஆடு தான்.
உடனே சேர்த்துக்கிடுமா?
சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்.
அதுக்கு ஏதாவது டெக்னிக் உண்டா? சில பேர் பாலை கறந்து ஊற்றணும் அப்படிங்கணும்.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு ஈண்டனால சேர்த்துக்கிட்டோம். நாலு நாள் ஆயிடுச்சுன்னா நம்ம இதை பாலை கறந்து மேலே தடவிட்டு அது மேலே ஆட்டு மேலே தேய்ச்சி விடுறோம்.
ஏதாவது டெக்னிக் யூஸ் பண்ணணும்.
தேய்ச்சி விட்டா சரி. ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க.
முடிஞ்ச விலை
கொடுத்த விலை எண்ணூறுரூவா, பேட்டை நூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா நம்ம கணக்கு. அது சரிதான், பொடி குட்டி தானே. கொஞ்சம் தடனா இருந்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைய கொடுக்க மாட்டாங்க. அதுல இருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கேட்பாங்க கடனா இருந்தா.
எது லாபம் அண்ணாச்சி? செம்மறி ஆடு லாபமா வெள்ளாடு லாபம்?
செம்பராடு நிறைய மேய்க்கலாம், வெள்ளாடு நிறைய மேய்க்க முடியாது. செம்பராடு பகலெல்லாம் அலையணும், வெள்ளாட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் போய் சுத்திட்டு வந்து மேய்ச்சா போதும்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இது ரெஸ்ட் கிடைக்காது,
ஆனா செம்மறி ஆட்டுக்கு தீவன செலவே கிடையாது இல்ல, ஒரு தீவனம் எக்ஸ்ட்ரா போட மாட்டீங்க.
தீவனம் செலவு கிடையாது.
வெள்ளாட்டுக்கு ஏதாவது தீவனம் போடணுங்களா?
எக்ஸ்ட்ரா போடலாம். வெள்ளாட்டு தீவனம் போட்டால் தான் குட்டி வளர்க்கும்,
குட்டி வளர்க்கும், இல்லைன்னா கொடியாடு வளர்க்காது.
வளர்க்காது.
இதுக்கு தாய் தகப்பனை பாத்தீங்களா? தாய் ஏதாவது பாத்தீங்களா?
இல்லை இல்லை பார்க்கல பார்க்கல. இதை கொடியாடு கண்டுபிடிச்சிடலாம். வால் வந்து நீளமா இருக்கும்.
நீளமா இருக்கா? இல்ல
ஆமா, குட்டி அதே மாதிரி நீளமா நீளமா இருக்கும்.
ஓ,
அதனால கொடியாடுன்னு கண்டுபிடிச்சலாம் குட்டிலேயே.
கொடியாடு தான் நல்ல லாபமோ வெள்ளாட்டுல.
நான் பட்டுன்னு உயரம் வரும். அந்த கட்டையாடு வந்து உயரம் வராது. இந்த கேரளா கட்டையாடும்பாங்க, அந்த ஆடுகள்லாம் உயரம் வராது.
தஞ்சாவூர் எதுல வந்தீங்க?
ஆமாம், நாங்கள்
பஸ்ல?
வரும்போது எதில் வந்து காரில்
காரில் வந்தோம்.
தஞ்சாவூர்ல இருந்து எட்டையபுரம் வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
நாம் நாம் இப்போ புதுசாக ஆட்டு பண்ணை போட்டிருக்கோம். அதுக்காக குட்டி வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு பதினொன்று வாங்கியிருக்கோம்.
எல்லாம் கருப்பா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், சேலம் கருப்பு.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க பண்ணையில இது வரைக்கும்?
இன்னைக்கு இப்போ தான் முதல் வரோம். இன்னைக்கு தான் வாரம் ஐம்பது குட்டி வாங்குவோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கண்ணா. வாங்கி ஒரு பண்ணை மாதிரி ரெடி பண்ணி பண்ணை போட்டாச்சு.
பண்ணை போட்டாச்சு.
பண்ணை பேர் எதுவும் உண்டுங்களா?
மீனாட்சி பண்ணை மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மீனாட்சி பண்ணை. ஜோடினா ஓகே.
ஆமாம்
யார் அண்ணாச்சி வண்டியில தான் போட்டு விடுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ அண்ணா இப்படிங்க, நீங்க லைட்டா பேசுங்க. உங்க வண்டி எது வரைக்கும் போகும்?
நம்ம புதுக்கோட்டை ஆலங்குடி போவேன்.
ஆ
ஆலங்குடியில் நம்ம ஆட்டுக்குட்டி இறக்கிட்டு கந்தராவட்டை கொண்டு விட்டுருவோம்.
அப்படியா? கந்தர்வக்கோட்டைக்கும் உங்களுக்கு எவ்வளவு தூரம்?
கந்தராவட்டைக்கு எங்களுக்கும் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
அப்படியா? ஒரு குட்டிக்கு எவ்வளவு வாங்குறீங்க, சார்ஜ் பண்றீங்க?
இல்லை, நாங்கள் இப்போ இப்போ எல்லா குட்டியும் ஏற்றும் போது வாடகையை ஷேர் பண்ணிக்கிறோம், ஷேர் பண்ணி போகிறோம்.
ஆ ம் சரி, அங்கிருந்து வரணும்னா உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
எங்கள் நம்பரு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று எண்பத்தாறு அறுபத்தொம்போது நாற்பத்தி ஒன்று.
ம் ம் ஓகே. புதுக்கோட்டை அங்கனோட சுற்றி உள்ள எல்லாரும் எல்லாம் ஏற்றிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் ஏற்றிக்கலாம். ஏற்றிக்கலாம்.
குட்டிக்கு எவ்வளோ மினிமம் வாய்ப்பு இருக்கும்?
வாய்ப்புனா ஷேர் பண்ணிக்கிறது வாடகை எவ்வளோ வருதுன்னு பார்த்து.
ஒரு முந்நூறு நானூறு அந்த ரேஞ்சில் வருவோண்ணே.
ஆமாம், அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ராஜபாளையம் பக்கம். ம்
ராஜபாளையத்துலேருந்து இது கொடியாடு ஆசைப்பட்டு வந்தோம். அதனால் நாங்கள் கொடியாடு வளர்க்கணும்னு வாங்கியிருக்கோம்.
ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன்.
ஆமாம்,
எல்லாம் ஒரிஜினல் நயம் தானே பொருள்?
நயம் பொருள் தான்.
நயம் பொருள், சரக்கு நயம்.
ஆமாம்,
எதுக்கு குட்டிகள்லாம் எதுக்கெல்லாம் உண்டு? ஒரு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி என்ன ரேஞ்சில் வருது?
அதாவது நான் மொத்தமாக ஒரு வியாபாரத்தை வாங்கணும். அஞ்சு உருப்படி தவிர அது வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஆ அது எல்லாம் சேர்த்து எத்தனை தாயாடு எத்தனை குட்டி?
ஆமாம், குட்டி
நாலு தாயாடு ஆறு குட்டி, மூணு இதுக்கு குட்டி எழுபத்தி ரெண்டு ரூபாய்.
ஆறு. ஆமாம், எழுபத்தி ரெண்டு.
ஆ இது முப்பத்தி எட்டு.
இது முப்பத்தி எட்டு. ஆமாம் ஆமாம்
இது வேற ஒரு வியாபாரத்தை வாங்கிறீங்கன்னா அது எல்லாம் ஒரிஜினலா இருந்தவருக்கு நல்லா இருக்கு, பொருள் நல்லா இருக்கு.
ஆமாம்,
விலை எப்படி பரவாயில்லையா உங்களுக்கு?
கொஞ்சம் விலை கடுப்பு தான் இருந்தாலும் நயம் இரு காலுக்கும் ஏற்றி விட்டுட்டாங்க.
பொருள் நயம். எட்டயபுரத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம் வந்திருக்கோம்
வாடிக்கை வரக்கூடிய ஆளு தான். இதுக்கு முன்னாடி வாங்கினது வாங்கி வளர்த்தது லாபம் இருந்துச்சா?
இருந்தது.
இருந்துச்சு, அதனாலதான் வாரீங்க.
ஆமாம்,
எட்டையபுரம் பொருள் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்கு.
நயம்.
நயம் எதுவும் குறையெல்லாம் இல்லை, நியாயம்தான்.
மற்ற ஏரியால இருக்கிறத ஆ சூப்பர்.
ஆனால் இந்த வட்டம் விலை தான் கடு.
தூத்துக்குடியில இருந்து வரோம்.
தூத்துக்குடி
நாங்கள் வந்து ஒரு அஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஒண்ணு, மீதி எல்லாம் பைக்குள்ள இருக்கா?
மீதி இந்த இதுல ஒரு இதுல ஒரு ரெண்டு இருக்கு, ஒரு ரெண்டு அந்த முன்னாடி போயிட்டு.
ஆ
இது வந்து ஆயிரத்தி நானூறு ரூபா. இது வந்து ரெண்டு ஐநூறு.
என்ன குட்டி இது? செம்மறியா வெள்ளாடா?
இது வெள்ளாடு தான், வெள்ளாட்டு குட்டி தான்.
இல்லை வெள்ளாட்டை குட்டி தான். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு வாங்கணும்னு இருந்தோம்.
ஆ
ஆனால் இன்னைக்கு சரியா அமையலை.
அப்படியா? இவ்வளவு பொடிசா வாங்கியிருக்கீங்களே.
நம்ம நம்ம வீட்டில் மாடு கிடக்கு பார்த்துக்கோங்க. அந்த மாட்டில் பாலை கறந்து நம்ம கொடுத்துடலான்னு ஒரு ஐடியாவில் வந்திருக்கோம். அது வந்து தம்பி கேட்டி தான் தான்.
தம்பி பிடிச்சிருக்கா? பிள்ளைகளோட பா இதுக்கு தான் வாங்குனீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக உங்கள் சேனலில் நாங்கள் அடிக்கடி பார்த்துட்டு தான் இருக்கோம். நேற்று முத கொண்டு பார்த்துட்டு தான் சரி காலையில் கிளம்புவோம் அப்படின்னு அங்கேருந்து ஒரு ஆறு ஆறு மணிக்குள்ள இங்கே வந்துட்டோம் உள்ள.
பொடி குட்டிகள் நிறைய வந்திருந்தா எப்படி? என்ன அது
ஆ இன்னைக்கு வந்துருந்துச்சு. ஆனால் எல்லாரும் நாலு ரூபா அஞ்சு ரூபா நம்ம சிட்டின்னு ஒன்று அவங்களுக்கு பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு தெரியல, எல்லாம் ரேட்டு கூட தான் சொல்கிறாங்க.
ஒரு சந்தைக்கு பெரிய செம்மறி கிடானே எதுக்காக போகுது அண்ணாச்சி?
மதுரைண்ணே.
பிரீடு பண்ணைக்கா முட்டு கிடாய்க்குண்ணா?
முட்டுக்கடாய் முட்டுக்கடாய்
பந்தை கிடானே இவ்வளவு பெருசா எடுத்து நீங்க ட்ரைனிங் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம். வயசு கடைப்பல்லு போட்டு ஒரு வயசு ஆச்சு.
ஆஹ் கடப்பல்லு போட்டு இனிமே இதுக்கு பிறகு ட்ரெயின் பண்ண முடியுமா?
முடியும்.
முடியும். ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ட்ரைனிங் கொடுத்து உண்டாக்கிடுவீங்க.
ஆ உண்டாகி ஒரிஜினல் எட்டையாபுரம் நாட்டுக்குட்டி அறுபது ரூபா சொன்னாங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா முடிஞ்சுச்சு.
ஐம்பத்தஞ்சா?
ஆமாம்
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் குட்டி விற்குது. அப்போ என்ன காரணத்துக்காக இவ்வளவு ரேட்ல வாங்கியிருக்கீங்களே?
ஆமாண்ணே. சண்டை சென்றதுக்காண்டி அந்த கிறுக்கில் வாங்கியிருக்கோம்
பந்தயத்துல உள்ள கிறுக்குன்னா
வாங்கியிருக்கோம் மதுரையில் யுவா பிரதர்ஸ்.
உங்க டீம்ல ஸ்பெஷல் பேர் ஏதாவது ஒரு கிடா இருக்குங்களா?
வைரஸ் வைரஸ்
வைரஸா? மதுரை வைரஸா?
ஆ கினிமங்கலம் யுவா பிரதர்ஸ் வைரஸ்
வைரஸ்ன்னு சொன்னாலே தெரியுமா உங்களுக்கு?
தெரியும், மதுரைக்குள்ள எல்லா பேத்துக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
நீள உயரம், மண்டை, கொம்பு, பல்லு இதை பார்த்து வாங்கணும்.
எட்டையாபுரம் ரகங்கள் எப்படி இருக்கும் உங்களுக்கு பந்தயத்துக்கு? பேர் சொல்லுதா?
நல்லா நல்லா இருக்கும்ண்ணே. பேர் தரமாக சொல்லுங்கண்ணே.
அப்படி ஒரு ஐம்பது கிலோ இருக்குமா? ஐம்பது அறுபது கிலோ இருக்குமா?
ஆ அறுபது கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
மேலே இருக்கும்னா ரொம்ப சூப்பராக இருக்கு.
மேலே.
உருவி விட்டுருக்காங்க.
ஆ ஆமாண்ணே. ரெண்டு புடுங்க பிடிங்கிருக்கு.
பந்தயத்துக்குன்னா எத்தனை புடுங்க புடுவீங்க நீங்க? ஆக்சுவலா நீங்க எத்தனை கிடா பார்த்து இதை செலக்ட் பண்ணீங்க?
நான் மூணு புடுங்க பிடுங்குவோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிடாக்கு மேலே பார்த்து ஃபோன் பண்ணி பேசி வந்து வாங்கிட்டு வந்துடுவேன்.
இப்போ ஃபோன் பண்ணி வர சொல்லி கொண்டு வந்தீங்களா?
ஆ மதுரையில் கினிமங்கலம்ண்ணே, செக்கானூரணி பக்கத்தில்.
இருந்தாலும் சூப்பர் கிடா. ஆனா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க இது?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு. ஆட்டுக்கா?
ஆமா,
ஆட்டுக்கு. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
தாயில்பட்டி, சாத்தூர் தாயில்பட்டி. இருபத்தி நாலு சொன்னாங்க.
ஆ முடிஞ்ச விலை பதினெட்டு. பரவாயில்ல, ஆறாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. நாலு பல்லு தான் சரியா இருக்கும். ஏழு ஆடு ஒரு கிடான.
அதுக்கு இது ஆமாம், ஒரு பத்து பதினஞ்சு கடை பார்த்தோம். ஆமாம், மனசுக்கும் பிடிச்சிருந்தது, ரேட்டும் கம்மியாக இருந்தது.
வெம்பூர்.
வெம்பூர்.
என்ன ரக ஆடு இது?
கொடியாடு கொடியாடு பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதிமூன்றரைக்கு முடிச்சிருக்கு.
கொடியாடு. இந்த சிறப்பு என்ன?
நல்ல உயர நிகழ வரும், நல்ல தரம் வரும், பொருள் தரமாக இருக்கும். வயசு எல்லாம் தான்.
ஏழு ஆடு தான். நிறைய பேர் செவல கலர் தான் வாங்குவாங்க.
இது கரும்பூர், இது நல்லா இருக்கும், இந்த கலர் நல்லா இருக்கும். ஒரு பத்தாடு பார்த்தோம், இதான் மனசு பிடிச்சது, இதை வாங்கியிருக்கு.
ஒரு ஆடு ரெண்டு குட்டியா சேர்த்து வாங்கிருக்கலாம்ல, ஏன் இப்படி வாங்குவீங்க?
குட்டி விட செய்து செனை.
சென்னா கன்ஃபார்மா சென்னை தானா?
ஆமாம், செனை தான். குட்டி வாங்கினா ரூபா கொடும்ல, இருபது முப்பது போகும்.
அவ்வளோ ஆயிருமா?
ஆமாம் ஆமாம், அவ்வளோ ஆயிரும்ல.
எல்லாம் மூணு ஒரே தரமா இருக்கா?
ஆமாம், மூணு ஒரே தரம் தான். மூணு கடாயி.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
அழகர் கோயிலுக்காக வாங்கியிருக்கேன்.
மூணு கலர் என்ன கலர் வாங்கணும் அப்படி எதுவும் உண்டுங்களா கோயிலுக்கு?
இல்லை, செவலப்போரு கரும்போர் வாங்கலாம்.
மூணு கடை வாங்கியிருக்கீங்க.
மூணு கடாய் மூணு மூணு நாளைக்கு வெட்டத்தான். பாண்டி கோயில், அழகர் கோயில், கருப்புசாமி, பதினெட்டாம் படி கருப்புசாமி. இது அறுபதாயிரம் ரூபா சொன்னாங்க.
மூணு ரெண்டு ஆறு. ஆ
ஐம்பத்தோராயிரம் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ மதிச்சிருக்கோம்.
மூணு சேர்த்து
ஆமாம், ஐம்பத்தஞ்சுலேருந்து ஆமாம் ஐம்பத்தஞ்சு கிலோ ஐம்பத்தேழு கிலோ மதிச்சிருக்கோம் இருக்கும்.
இருக்கும்னா
அவங்க அறுபது சொல்லியிருக்காங்க. அது தாலி இருக்கக்கூடாது.
தாடி இருக்க கூடாதோ?
தாலி தாலி தொங்கும்.
ஓ, தாலி தாலி இல்ல.
அது தொங்கும். தாலி இல்லை.
ஆ வேற
வாலில் சுழி இருக்கும்.
வால் சுழிலாம் பார்க்கணும்னா சுழி இல்ல.
ஆமாம், அது சுழி இல்லை.
வேற
அப்புறம் வந்து இது காயடிச்ச கடையாக தான் வாங்குவோம் பெரும்பாலும்.
அப்படியா?
ஆமாம்,
ஆ இங்க திருநெல்வேலி மாவட்டத்துல காய் அடிக்காத தான் கொடுக்கணுங்காங்க.
ஆமாம். இங்கே வந்து நாங்கள் அது இப்போ தான் காயடிச்சு தான் வாங்குவோம்.
தூத்துக்குடி மாவட்டத்துல காய் அடிச்சு தான் கொடுப்பீங்க.
காயடிச்சு தான் வாங்குவோம்.
ஆ சரி, வேற என்ன பாத்தீங்க? கொம்பு கொம்புல சைஸ் எதுவும்?
கொம்புலாம் எல்லா கலரும் நல்லா சைஸ் நல்லது.
கொம்பு நல்லா இருக்கணும்னா நல்லா நல்லா.
ஆமாம், கொம்பு ஒச்சம் இருக்கக்கூடாது, காது மூடி இருக்கக்கூடாது.
ஓ, காதெல்லாம் பார்க்கணும்.
ஆமாம், காது மூடி இருக்கக்கூடாது.
மொழி காது இல்லை.
எம்மொழி அது இல்லை.
முக லட்சணங்கள்லாம் பார்க்கணுமா?
ஆமாம், முகம் நல்லா, முகம்லாம் நல்ல முகம் தான். தரமான கடாயி.
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குற.
பிடிச்சி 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 தான் இது. சித்திரை மாதம் பத்தாம் தேதி ஆற்று இருக்கிறாய்.
மூணு போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
இல்லை, மூணு எங்களுக்கு ஒரு, நான் ஒரு குடும்பத்துக்காரர் தான், ஒரே குடும்பம் தான்.
மூணு போதும்னா
சொந்தக்காரர் வருவாங்க. அதுக்காக மூணு நாளைக்கு மூணு கடை வெட்டுவோம். ஒரு நாளைக்கு ஒன்று.
ஒரு நாளைக்கு ஒண்ணு.
ஆமாம்.
செம்மறியாடு வச்சிருக்கீங்க, வெள்ளாடு வாங்குறீங்க
எல்லாம் சேர்த்து கூட மேட்ச் மேட்ச்
கூட மேய்க்கிறதுக்கு தான். இது போன உடனே சேர்ந்துக்கிடுமா?
சரி சரி
சேராது. கொஞ்ச நாள் கொஞ்சம் அலைய விடும்.
வளர்க்கலாம்.
பழக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? உங்க வீட்டில தான் போடணும். கொலை கட்டி வெளியே கொண்டு போக கூடாது. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதுக்கு பிறகு மேய ஆரம்பிச்சோன்னே. எவ்வளவு முடிஞ்சு அண்ணாச்சி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு. எத்தனை ஆடுகள் இருக்குல்ல?
அஞ்சு ஆடு இருக்கு.
அஞ்சு ஆடு. சென்னை ஆடுகள் இருக்கா இல்ல?
எப்போ இளைஞனது அஞ்சு இளைஞனது எண்பது ரூபா சொன்னாங்க, அறுபத்தி நாலு முடிச்சது.
அறுபத்தி நாலு, அஞ்சு பாயிண்ட் அறுபது, பதிமூணு ரூபா ரேஞ்சுக்குள்ள முடிஞ்சிருக்கேன். இந்த ஏரியால கலருக்கு தான் மதிப்பு. இது கலர் நல்லா இருக்கா?
நமக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோ.
கொஞ்சம் டல்லு தானே. இதுல கொஞ்சம் செவலெல்லாம் வெள்ளையெல்லாம் இருந்த மாதிரி இருக்கு. செவலை குறவா இருக்க.
சாத்தூர் மாவட்டம்.
சாத்தூருக்கு
அவர் மூணு ரூபா சொன்னார், ரெண்டு நூறுக்கு முடிச்சு போகிறோம்.
ரெண்டாயிரத்தி நூறு கீழே விட்டா நடக்குதா?
ஆமாம், ஆ நடக்கும்.
பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும்.
கொஞ்சம் கொடுத்தாதான் இதாவன.
கொடுத்தா தான் பழக்க வைக்கணும்.
பால் வெளியே வாங்கணுமா? இல்லை வீட்டுல மாடு கீடு இருக்கா?
இல்லை மாடு இருக்கு வாங்க.
மாடு இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
எல்லாம் திகடு போடான கிராக்கி.
எங்க கிராக்கி? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு கிராக்கி இங்கடா. இதே குட்டியில நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு சிலர் வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம்
பரவாயில்ல, நேரம் ஆயிட்டு ஒரு பத்து மணி ஆயிட்டு, அதனால உங்களுக்கு விலை குறவு.
ஆமாம்.
அண்ணாச்சி மதுரையிலேருந்து வந்திருக்கான்.
மதுரையில இருந்து ஒரு கரெக்டா
மே மேலே அனுப்பானாடி அவசியம் போடு.
கிடாய் வாங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
கோயில் எந்த ஊர்ல கோயில்? என்னைக்கு ஃபங்க்ஷனு?
எப்போது கொன்றான்? சித்திரை மாதம்.
இங்க தூத்துக்குடி மாவட்டம் தானா?
ஆமாம், ஊட்டி ஆகி.
மூணு. இது சுத்த கருப்பா?
ஆமாம், பதினேழு ரூபா சொல்லியிருக்கேன் தம்பிதான்.
கடைசியா பதினேழு.
ஆமாம்
அப்படியா? இது கருப்பு, அதுக்கு அது கலர்ல.
ஆமாம், கலர் கொஞ்சம் குறைக்கணும் தம்பிகிட்ட குறைச்சிக்குவோம். வரி மதிப்பு அவ்வளோதான், பாஞ்சு கிலோ கூட இல்லைங்க.
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே. ஆடு கொழு கொழுன்னு இருக்கு. ஆனா எதுக்கு போகுது?
ஆமாண்ணே.
வளர்ப்புக்கா?
அண்ணாச்சி கறி கடைக்கு தான் போகுது.
ஏன் என்னாச்சு? நல்லா ஆடா கறி கடை குடிக்கடா மலட்டாடா?
ஈனவே இல்லைல்ல மலட்டாடு.
எத்தனை வருஷமா என்னல?
இது இது ரெண்டு வருஷமா ஈனல.
அப்படியா?
ஆமாம், இன்னும் வாய்ப்பு இல்லைன்னா கொடுத்தாச்சு.
இனி எனக்கு வாய்ப்பு இல்ல. மலட்டாடி எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும்?
மலட்டாடு வந்து கடாய் மாதிரி தான் இருக்கும், கடாய் மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா? கிடக்கறி மாதிரியா இருக்குமா? வேலை
விலை பதினேழு ரூபா சொன்னோம், பதினஞ்சு தான் முடிஞ்சுது.
நிக்க மாட்டேங்க, துரு துருதுல கொழுப்புனா.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணாச்சி. ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும்? வேலை
கறி ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ ஆமாம், எங்கள் ஆடு தான்.
உங்க ஆடு தானா?
இருபத்தஞ்சி கிலோ, அஞ்சு கிலோ கொழுப்பு இருக்கும்.
கொழுப்பு அஞ்சு கிலோ இருக்குமா?
கொழுப்பு அஞ்சு கிலோ இருக்கும். ஆமாம்,
மக்கள் கொழுப்பை விரும்புதாங்களா விரும்ப மாட்டேங்காங்களா?
கொழுப்பு விரும்ப மாட்டாங்க. கொழுப்பு இல்லைன்னா கறி நல்லா இருக்காது இல்லை.
கொஞ்சம் போட்டாதான் டேஸ்ட் இருக்கும்ண்ணே.
ஆ, டேஸ்ட் இருக்கும். ஆமாண்ணே.
வயசு எப்படி இருக்கு?
ஆறு பல்லு ஆகுதுண்ணே.
ஆறு பல்லு. ஆறு பல்லுனா நல்லா இருக்குமா? நல்லா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ, நல்லா நைஸாக இருக்கும். ம், நைஸாக இருக்கும்.
யாருக்கு லாபம் இன்னைக்கு? இது
இன்னைக்கு கறி கடை தான் ஆகும். ஆமாம், இருபதாயிரத்துக்கு இருக்கு சரக்கு. பதினஞ்சு தானே கொடுத்துருக்கு.
சந்தைக்கு வந்து ஒரு தரமான ஆடு, ரெண்டு குட்டியா?
ரெண்டு குட்டி.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
விளாத்திக்குளம்.
குட்டியை நல்லா வளர்க்குன்னு வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஆடு நல்லா கலரு, கலர் நல்ல கலரு, குட்டியும் நல்லா இளங்குட்டியாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? ஹெல்த்தியா இருக்கு.
ஆ, கோட்டை குட்டி தான்.
என்ன குட்டிகள்? கிடா குட்டியா பெட்ட குட்டியா? ரெண்டுமே பெட்ட குட்டி.
ரெண்டு பதினாறு சொன்னாங்க, பதிமூன்றரை முடிச்சிருக்கு.
ஆ, பதி
நாட்டாடு தான் இது, வளர்க்கறது வளர்க்கறது தான்.
எப்படி கண்டுபிடிச்சிங்க சென்னையா இருக்குன்னு சொல்லி?
அந்த பாலை பீனு தெரிஞ்சுவோம், கட்டியா இருக்கணும்.
பால் எப்படி இருக்கணும்? கட்டியா இருந்தா சென்னையா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம்.
விலை
இது இருபத்தேழு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து
இருபத்தேழு ரூபா. ஆமாம். இருபது கீழே கேட்டு இருபது கேட்டு அதில் இருபத்தி ரெண்டு ரூபா முடிஞ்சிருக்கு.
பதினொன்னு பதினொன்னு இருபத்தி ரெண்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்படி நீள உயரமா பார்த்து பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்? கட்ட கட்டையா வாங்கலாம்,
குட்டி வந்து அது மாதிரி நல்லா வாட்டம் சாட்டம் வரும். கட்டையானா குட்டி வரும், கட்டை கட்டையா இருக்கும். அதுதான் கொஞ்சம் நீளம் வளம் பிடிக்கிறது.
டக்கு டக்குன்னு வளர்ந்துரும், டக்கு டக்குன்னு லாபம் பார்த்துடலாம்,
கட்டையானா கொஞ்சம் பளிச்சு வளராது நாளா.
நாளாகும். நீங்க
பத்து குட்டி வாங்கியிருக்கேன், இன்னும் அஞ்சு குட்டி வாங்கணும்.
குட்டிகளா எத்தனை மாசம் இருக்கும் இதெல்லாம் குட்டிகள்லாம்?
எல்லாமே கெடா குட்டி. எனக்கு கரெக்டா ஐடியா இல்லையே. இதெல்லாம் பல்லு போடாத குட்டி, சின்ன குட்டி, ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
அப்படியா? ஒரு எட்டு மாசம் பத்து மாசம் இருக்குமா இல்லையா?
ஆ, அவ்வளோதான் இருக்கும்.
காரணம் இந்த எட்டு மாசம் குட்டியா வாங்குறீங்க, ரெண்டு மாசம் வாங்கலாம், மூணு மாசம் வாங்கலாம்.
இல்லை, நாங்கள் பெ பெரிய கடா சாப்பிட மாட்டோம். பாஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டோம். இது எல்லாமே அறுப்புக்கு தான்.
அறுப்புக்கு போதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எதுக்கு என்ன பிரியாணியா? பிரியாணிக்கு இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
இல்ல பிரியாணிக்கு வாங்கும் போது எட்டு மாசம் குட்டி பத்து மாசம் குட்டி தான் வாங்கணுமோ?
அப்படி இல்லை இல்லை, நாங்கள் பெரிய கடா ப- சாப்பிட மாட்டோம். எதுனாலும் பிரியாணினாலும் சரி, வறுவல்னாலும் சரி.
அப்படியா?
ஆனா இன்னும் நாலு குட்டி வருதுண்ணா. ஆ, கயத்தார் நாளைக்கு.
ஃபங்க்ஷன் என்னைக்கு? என்ன ஃபங்க்ஷன்? கல்யாணம் விட இல்லைன்னா?
இல்லை இல்லை, சைட்ல பிளான்ட் கமிஷனிங் பண்ணதுக்கு லேபர்ஸ்க்குலாம் இன்ஜினியர்ஸ்க்குலாம் விருந்து. Solar power plant project complete commissioning பண்ணதுக்காக நாளைக்கு எம்ப்ளாயிஸ்க்குலாம் விருந்து.
ah இருந்து.